வணக்கம் அன்பு நண்பர்களே. அமைச்சர் சேகர் பாபுவுக்கே செக் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க சென்னை மேயர் பிரியா. என்னங்க சொல்றோம், சென்னை மேயர் பிரியாவை, வெறும் பிரியாவை சென்னை மேயர் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு நகர்த்தினதே சேகர் பாபு தான். சேகர் பாபு அவர்களுடைய ஆசையால தான் சென்னை மேயர் ஆனாங்க பிரியா. ஆனால் தொடர்ந்து அவருக்கே செக் வைக்கக்கூடிய என்ன செயலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறது ரொம்ப நல்லா புரியுது. முழுசா வீடியோவை பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர்ற கருத்து உங்களுக்கு புரியும். சென்னை அப்படிங்கிறது அந்த மாநகராட்சியினுடைய மேயர் பதவிங்கிறது ரொம்ப அதிகாரமிக்க பதவி அப்படிங்கிறத தாண்டி அதற்குள்ள ஒரு அரசியல் வாழ்வுக்கான தொடக்க புள்ளியே இருக்கு. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக அதனுடைய அம்சத்தை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை மாநகராட்சியில் மேயராக இருந்தவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாசு அப்படின்னு சொல்லக்கூடிய மா சுப்பிரமணியன் அவரும் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் மேயராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான எல்லார் மத்தியிலையும் ஒரு நல்ல பெயரை வாங்கியிருக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். தன்னுடைய அறக்கட்டளையின் மூலமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு விளிம்பு நிலை இளைஞர்களை ஐஏஎஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போன சைதை துரைசாமியும் சென்னை மேயராக இருந்தவர் தான். ஸோ அந்த பட்டியலில் சென்னை மேயர் அப்படிங்கிறதே ஒரு பெரிய அரசியல் வாழ்வுக்கான ஒரு தொடக்க புள்ளி. ஒட்டுமொத்த தமிழகமும் கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் அவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா நாகர்கோவில் மாநகராட்சி, திருநெல்வேலி மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி, மதுரை மாநகராட்சின்னு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏராளமான மாநகராட்சிகள் இருக்குது. மற்ற மாநகராட்சிகளுடைய பெயர்களில் மேயர் பெயர்களை கேட்டால் யாருக்கும் தெரியாது, பரவலாக தெரியாது, அந்தந்த ஊர்க்காரங்களுக்கு தான் தெரியும். ஆனால் சென்னை மாநகரத்துக்கு மேயராக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய தகுதி. அந்த சென்னை மாநகரத்தினுடைய மேயராக ஆக்கப்பட்டவர் தான் பிரியா. சென்னை மாநகராட்சி மேயர் பதவி பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்டவுடனேயே தன்னோட கண்ணசைவில் இருப்பாரு, தன் பேச்சை கேட்பாரு அப்படிங்கிறதுக்காக தான் பிரியாவை மேயர் ஆக்கியிருந்தாரு அமைச்சர் சேகர் பாபு. அது மட்டும் இல்லாமல் பிரியாவும் சேகர் பாபு கிட்ட ஏக விசுவாசத்தை காட்டிட்டு தான் இருந்தாங்க. பத்திரிகையாளர்கள் சந்திப்புல கூட பிரியாவிடம் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் கூட சேகர் பாபு பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு ரெண்டு பேருக்கும் இடையில யார் பெரியவர் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி சேகர் பாபுவுடைய விசுவாசமிக்க தொண்டனாதான் தன்னை தொடர்ந்து வெளிக்காட்டிட்டு வந்தாங்க பிரியா. இந்நிலையில அண்மை காலமா சேகர் பாபு அவர்களுடைய பிடியிலிருந்து, அவருடைய ஆளுகையிலிருந்து அல்லது அவருடைய கண்ட்ரோல்ல இருந்து தன்னிச்சையாக இயங்க ஆரம்பிச்சிருக்காங்க பிரியா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேயர் பிரியாவுக்கு எப்படி அடுத்தடுத்த கிரேடில் மேயராக இருந்தவங்கலாம் போனாங்களோ அது மாதிரி நம்மளும் போனோம், மேயராக மட்டும் இருந்துட்டா போதுமா, அடுத்து ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டாமா, நம்ம தமிழக சட்டமன்றத்துக்குள்ளே போக வேண்டாமா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் எட்டி பார்த்ததா சொல்லப்படுது. இதுக்காக சேகர் பாபு கிட்ட கேட்டா, ஏமா நீ சும்மா இருந்த ஒரு கவுன்சிலரை உன்னை மேயர் ஆக்கிட்டாலுமா அதுக்கு மேலே அதிகமாக ஆசைப்படுறியாமான் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறனால சேகர் பாபுவை தாண்டி அவர் சில லாபிகள் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல மிக முக்கியமா சென்னையில் இருக்கக்கூடிய திருவிக்கா நகர் தொகுதி, அந்த தொகுதியை கேட்டு காய் நகர்த்திருக்காங்க பிரியா. திருவிக்கா நகரோட சிட்டிங் எம்எல்ஏ சேகர் பாபுவோட அதிதீவிர விசுவாசி. சேகர் பாபு சொல்லக்கூடிய வேலைகள்லாம் செய்யக்கூடியவர் இன்றைக்கு திருவிக்காவுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் தான். ஸோ அவரை வந்து காலி செய்யக்கூடிய வகையில் பிரியா சில திரைமறைவு வேலைகளை நகர்த்தி ரொம்ப குறிப்பா அறிவாலயத்துல சேகர் பாபு இல்லாமலே நேரடியாக ஒரு லாபி செய்து தனக்கான சீட்டை உறுதிப்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் தெரிஞ்ச வந்தோடனே சேகர் பாபு ரொம்பவே அப்செட்ல ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே அறநிலையத்துறையில் அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் தமிழக பாஜகவினர் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வர நிலையில இது வேற உள்கட்சியிலிருந்து ஏகப்பட்ட குழப்பங்களை பண்றீங்களேமா அப்படிங்கக்கூடிய மன வருத்தத்தை கூட அண்மையில சேகர் பாபு பிரியா கிட்ட பகிர்வு செஞ்சிருந்தாராம். பிரியாவோ ஒரே வார்த்தையில சொல்லியிருக்காங்க, என்ன ஏன்னா சீட்டே கேட்கலனே, தலைமையிலேருந்தே என்னை கூப்பிட்டாங்கனே, தலைமையிலிருந்தே தான் என்னை நேரில் அழைச்சி பேசுனாங்க, திருவிக்கா நகரில் ஒர்க் பண்றியான்னு கேட்டாங்க அப்படின்னு சேகர் பாபுவுக்கு புது விளக்கம் கொடுத்துருக்காங்களாம் பிரியா. ஆனால் பிரியாவோட தமிழும் இங்கிலீஷும் கலந்து பேசக்கூடிய தன்மை, பிரியா வந்து தன்னிச்சையாக அவரால் இயங்க முடியாத தன்மை, இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய திமுக மூத்த புள்ளிகள் சேகர் பாபுக்கு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க, செக் வச்சிருக்காங்க பிரியா அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் என்பதே அடுத்த நொடியில் என்ன நடக்கிறது என்கிற ஆச்சரியத்தை உள்ளடக்கினதா. அந்த வகையில் சேகர் பாபுவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டை கொடுத்திருக்கிறார் மேயர் பிரியா. பார்க்கலாம் மேயர் பிரியாவினுடைய கைகூடல்கள் பலிக்கிறதா, அவருடைய அந்த வாய்ப்புகள் நிறைவேறப் போகிறதா என்பதை நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். திருவிக்கா நகரிலே பிரியா களமிறங்குவதாக முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி வருகிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.